அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் சிம்ம அன்பர்களுக்கான குரு பலன்களை தான் பார்க்க போறோம் குரு பகவான் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினான்காம் தேதி புதன்கிழமை அதாவது மிருகசுரிஷம் மூன்றாம் பாதத்துக்கு பயிற்சியாக போறார் கிட்டத்தட்ட ஓராண்டு காலகட்டத்துக்கு இந்த மிதுன ராசியில குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போறார் இந்த ஓராண்டுல நூத்தி பதினெட்டு நாட்களுக்கு வக்கரகதையில சஞ்சாரம் செய்வார் இந்த ஓராண்டு உங்க ராசிக்கு குரு பகவான் என்ன மாதிரியான பலன்களை கொடு இருக்க போறார் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழ போதுங்கிறத இந்த பதிவுல தெளிவாவும் விரிவாகவும் பார்க்க போறோம் நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல உங்க ராசிக்கு கொடுத்திருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வீடியோல கொடுக்கப்பட்டிருக்க பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்தரம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி சிம்மராசிக்கு கதிபதி சூரிய பகவான் பகவான் சிம்மராசி அன்பர்களுக்கு குரு பகவான் பத்தாம் பாவகமான கர்ம தொழில் ஸ்தானத்திலிருந்து பயிற்சியாகி லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்துல இனி சஞ்சாரம் செய்ய போறார் குருவுக்கு பதினோராம் பாவகம் மிக மிக யோகமான ஸ்தானம் உன்னதமான ஸ்தானம் அதுலயும் குரு நமக்கு பஞ்சமாதிபதி அஷ்டமாதிபதி இந்த பஞ்சமாதிபதி அஷ்டமாதிபதி லாபஸ்தானத்துக்கு போறது ரொம்ப யோகம் தான் அதுலயும் பஞ்சமாதிபதி லாபஸ்தானத்துக்கு போறது மிக மிக உயரிய அமைப்பு அதே மாதிரி அஷ்டமாதிபதி லாபஸ்தானத்துக்கு போறது ஒரு சில குறைபாடுகளை ஏற்படும் படுத்தும் அதுலேயும் அஷ்டமத்து சனி மே பதினெட்டு வரைக்கும் அஷ்டமத்து சனி கொஞ்சம் ப்ரெஷர்ஃபுல்லான சுச்சுவேஷனை கொடுக்கும் ஆனா மே பதினான்காம் தேதிக்கு பிறகு குரு பெயர்ச்சிக்கு பிறகு கண்டிப்பா எல்லா பிரச்சனைகளும் ஒவ்வொன்றா நிவர்த்தியாகும் நிவர்த்தி கிடைக்கும் அஷ்டமத்து சனியுடைய தாக்கம் குறைய ஆரம்பிக்கும் ஏன்னா அஷ்டமாதிபதி லாபஸ்தானத்துல இருக்கார் பிரச்சனைகள் ஏற்பட்டாலுமே அந்த உங்களுக்கு ஆதாயமும் ஏற்படும் பெருசா குழப்பங்கள் பெருசா வருத்தங்கள் இருக்காது ஆறுதலான விஷயங்கள் நிறைய நமக்கு கிடைக்கும் அதனால அஷ்டமத்து சனியுடைய தாக்கம் மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் அஃபெக்ட் பண்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஆனா மே பதினான்குக்கு பிறகு எந்த குழப்பமும் இருக்காது எந்த பிரச்சனை நேيم இருக்காது менட்டலி கொஞ்சம் ஃப்ரீயா இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க குரு பயிற்சி பலன்கள் நம்ம ராசிக்கு எந்த அளவுக்கு சாதகமா இருக்கு எதெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்கறத டீடைலா பார்க்கலாம் முதல்ல குரு பகவான் ஜீவன லாபஸ்தானத்துக்கு லாப போறது தொழில் உத்தியோகத்துக்கு நல்ல வளர்ச்சியை கொடுத்துரும் தொழில் ரீதியா நல்ல லாபத்தை கொடுத்துரும் உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோக வாய்ப்பு கொடுத்துரும் தொழில் இல்லாதவர்களுக்கு தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அந்த இருக்கும் பிரச்சனைகள் குழப்பம் தொழில் கூடிய தொய்வு நிலை எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணும் ஏதோ ஒரு ரூபத்துல பொருளாதாரத்தை நல்லபடியா சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும் நிறைய பேருக்கு இந்த காலகட்டங்கள்ல ஒரு சில தடை தாமதத்தோட சம்பள உயர்வு பதவி உயர்வு பதவி மாற்றம் இதெல்லாம் சிறப்பான முறையில ஏற்படும் நிறைய பேர் இடமாற்றம் பண்ண பண்ணுவாங்க ஜாப வந்து ஒரு இடத்துல இருந்து வேற இடத்துக்கு இடமாற்றம் பண்ணுவாங்க ரொம்ப நாளா நீங்க ட்ரான்ஸ்ஃபர் கேட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த நேரத்துல நீங்க முயற்சி பண்ண அந்த ட்ரான்ஸ்ஃபர் உங்களுக்கு கை கோடி வரும் பொருளாதார அபிவிருத்தியை இந்த லாபஸ்தானம் இன்டிமேட் பண்ணும் அதுவும் தன வருமானம் மிக சிறப்பா இருக்கும் அதனால பினான்சியல் வைஸ் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு இருந்ததோ அதெல்லாம் நிவர்த்தியாகும் பொருளாதார குறைபாடுகள் சரியாகும் கடன் பிரச்சனைல இருக்கீங்க அப்படின்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் கடன் தொந்தரவுகள் குறையும் திடீர் பொருளாதார முன்னேற்றம் இருக்கும் ஏற்கனவே யாருக்கோ கொடுத்த பணம் இப்ப திடீர்னு கைக்கு கிடைக்கும் முக்கியமான விஷயம் இந்த காலகட்டங்கள்ல உறவினர்களுக்கு பணம் உதவி கொடுத்து மாட்டிக்காதீங்க அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும் அஷ்டமாதிபதி லாபஸ்தானத்துக்கு வந்தமரும் போது மூத்த சகோதரத்துவம் வகையில ஏதாவது மனஸ்தாபங்களை கொடுக்கலாம் அவங்களுடைய உறவநிலை அவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதுல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது இருந்தாலும் பஞ்சமாதிபதி லாபஸ்தானத்துக்கு வரதுனால அவங்களால ஒரு சில ஆதாயங்களும் இந்த காலகட்டத்துல நிச்சயமா ஏற்படும் இருந்தாலும் இந்த மூத்த மூத்த சகோதர சகோதரிகளோட ஏதாவது கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு கொஞ்சம் கவனமா இருக்கணும் அடுத்து மூத்த மகன் மூத்த மருமகன் இவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அவங்களோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அல்லது இவங்களால ஏதாவது தேவையில்லாத விரைய செலவுகள் ஏற்படலாம் பொதுவா குரு பகவான் அமரும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் இடங்களுக்கு விசேஷ பலன்களை நிச்சயம் கொடுப்பார் அந்த அடிப்படையில் குரு பகவானுடைய விசேஷ பார்வை மூன்று ஐந்து ஏழாம் இடங்களுக்கு கிடைக்குது குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா முயற்சி ஸ்தானம் தைரிய வீரிய ஸ்தானம் உபஜய ஸ்தானமான மூன்றாம் பாவகத்தை பாக்குறாரு இதனால ஆச்சரியத்தக்க அளவுக்கு ஒரு தைரியம் அதிகரிக்கும் நம்ம மேல நமக்கு ஒரு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராடினரியா இம்ப்ரூவ் ஆகும் எதுவா இருந்தாலும் நம்ம செஞ்சிடலாம் நம்மளால முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை ஈஸியா ஹேண்டில் பண்ணுவீங்க அந்த பவரை குரு பார்வை நமக்கு கொடுக்கும் அதை இந்த குரு பயிற்சியில சிம்மத்துக்கு இருக்கக்கூடிய பெரிய அட்வான்டேஜ் சொல்லணும் அடுத்து இளைய சகோதர வகையில் அனுகூலம் கிடைக்கும் இளைய சகோதர உறவுகள் மூலமா ஆதாயம் காண்பீங்க இளைய சகோதர உறவுகளோட பிரச்சனை இளைய சகோதர உறவுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும் இளைய சகோதர உறவுக்கு சுபகாரியம் செய்யற யோகத்தை உண்டாக்கும் அது சார்ந்த சுபவரியங்கள் செய்வீங்க குருவுடைய பார்வை மூன்றுக்கு கிடைக்கும் போது கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் நல்லா இம்ப்ரூவ் ஆகும் மற்றவங்களோட கம்யூனிகேட் பண்றது கணினி துறையில இருக்கவங்களுக்கு அபாரமான வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் சிறப்பா இருக்கும் கணினி துறை சார்ந்த விஷயம் டெக்னாலஜி தகவல் தொடர்பு துறை சார்ந்த நல்ல வளர்ச்சி இருக்கும் எந்த விஷயத்தையும் துணிச்சலோட மேற்கொள்ளக்கூடிய மனோ பக்குவத்தை இந்த மூன்றாம் இடத்துக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால இருக்கு அஷ்டமத்து சனியுடைய தாக்கமே உங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல பெரிய அளவுல நிச்சயமா தெரியாது ஏன்னா குரு பயிற்சிக்கு பிறகு

சொத்தை பாக்கியம் கிடைக்கும் வேற சுபமாற்றம் செய்வீங்க அதுக்கு ரொம்ப சாதகமான காலகட்டம் இது அடுத்து குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வீங்க அதுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான காலகட்டம் சனியுடைய பார்வையும் ஐந்தாம் இடத்தின் மீது பதியுது இதனால ஒரு சில குழப்பங்கள் இருக்கும் இந்த ஐந்தாம் இடம் சார்ந்த காரகத்துவங்கள்ல ஒரு சில குழப்பங்களை ஏற்படுத்தி அதுக்கு நிவர்த்திய கொடுக்கும் சனி பார்வை தோஷம் செய்யும் ஆனா குருவுடைய பார்வை அந்த தோஷத்துக்கு நிவர்த்திய கொடுக்கும் ஒரு மாதிரி குழப்பம் ஏற்படுற மாதிரி ஏற்பட்டு எண்டு ரிசல்ட் நிச்சயமா நமக்கு கொண்டு வரும் அதுதான் குரு பார்வையுடைய பலமை அதாவது பூர்வீக சொத்துல ஆரம்பத்துல பிரச்சனைகளோ குழப்பங்களோ ஏற்படுற மாதிரி ஏற்பட்டு எண்டு நமக்கு ஃபேவரா இருக்கும் பூர்வீக சொத்தை விற்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் புத்தி தெளிவுங்கிறது இந்த காலகட்டத்தில் ஏற்படும் எதை செஞ்சா கரெக்டா இருக்கும் எதையெல்லாம் நம்ம அவாய்ட் பண்றது நல்லது அப்படிங்கிற அந்த புத்தி தெளிவு ஏற்படும் ஆரம்பம் மிக குழப்பமா இருக்க மாதிரி இருக்கும் ஒரு விஷயத்த கரெக்டா நம்ம பிளான் பண்ணி எடுத்துட்டு போக முடியாத ஒரு மனநிலை இருக்கலாம் அதே மாதிரி தெளிவான முடிவு எடுக்க முடியாத மனநிலை இருக்கலாம் நிறைய விஷயங்களை ஒரே நேரத்துல போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பீங்க ஆனா அப்படியே குழப்பி குழப்பி ஒரு சரியான பாதையை தேர்ந்தெடுத்துருவீங்க அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயமே குழப்பம் இருந்தாலும் சரியான பாதையை தேர்ந்தெடுப்பீங்க அப்படியே யோசிச்சு யோசிச்சு பைனலா ஒரு முடிவெடுப்பீங்க அது கரெக்டா இருக்கும் அதுதான் குருவுடைய பலம் இந்த காலகட்டத்துல சிறப்பு ஆக்டிவேட் ஆகிறது அடுத்து குழந்தை பாக்கியத்துல தடை தாமதத்தோட நிச்சயமா நல்ல செய்தி கிடைக்கும் அது என்ன தடை தாமதம் அப்படின்னா ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகளோட குழந்தை பாக்கியத்துல நிச்சயமா நல்ல செய்தி கிடைக்கும் ஏன்னா புத்திர காரகன் குரு பகவான் உங்களுக்கு புத்திர ஸ்தானாதிபதியும் அவர் புத்திர இன்னும் ரொம்ப விசேஷம் இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்தியை கொடுத்துருவார் அடுத்து பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு மாதிரி குழப்பத்தை ஏற்படுத்தி வருத்தங்களை ஏற்படுத்தி அதுக்கு நிவர்த்தியை கொடுத்து மகிழ்ச்சி அதிகப்படுத்துவார் இந்த பாச பிணைப்பு ரொம்ப நல்லா இருக்கும் இப்போ பிள்ளைகளால ஏதோ ஒரு மாதிரி வருத்தம் ஏற்படுற மாதிரி ஏற்படும் ஆனா இந்த பாச பிணைவு மிக சிறப்பாக பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த கொஞ்சம் கவனமா இருக்கும் ஏதாவது ஒரு சில வருத்தங்கள் ஏற்படலாம் கவலைப்பட தேவையில்லை ஏன்னா குரு பார்வை நமக்கு சிறப்பாக கிடைக்கிறதுனால பிள்ளைகளுடைய வளர்ச்சி நல்ல மாற்றம் இதெல்லாம் நிச்சயம் இருக்கும் ஹெல்த் இஷ்யூஸ் ஆல்ரெடி இருக்கு அப்படின்னா அதுக்கு நல்ல நிவர்த்திய மே மாதத்துக்கு பிறகு நிச்சயம் நீங்க எதிர்பார்க்கலாம் அடுத்து பிள்ளைகளுக்கு சுபகாரியங்கள் பண்றதுக்கு ரொம்ப சாதகமான காலகட்டம் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட காரியங்கள்ல ஏதாவது ஒரு வகையில சுப விசேஷ நிகழ்வுகள் குடும்பத்துல நிச்சயம் இருக்கும் அதுக்கு ரொம்ப சாதகமான காலகட்டம் பிள்ளைகளுடைய எதிர்காலம் பிள்ளைகளுடைய கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக சுப விரயங்கள் பண்றது இதெல்லாம் சிறப்பு அடுத்து காதல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு மாதிரி வருத்தம் குழப்பம் கலக்கம் ஏற்பட்டு பிறகு ஒரு தெளிவான மனநிலையை நீங்க பெறுவீங்க ஓவராலா இந்த ஐந்தாம் இடம் சார்ந்த விஷயம் ஸ்டார்டிங்ல கொஞ்சம் மைனஸா ஸ்டார்ட் ஆனாலுமே எண்டு ரிசல்ட் நிச்சயமா நமக்கு ஃபேவரா கொடுக்கும் எதுவும் நெகட்டிவ் நெகட்டிவ்ல போய் முடியாது நெகட்டிவ்ல ஸ்டார்ட் பண்ணி பாசிட்டிவா கன்வெர்ட் ஆகும் இதை நீங்க நல்லாவே ஃபீல் பண்ணலாம் அடுத்து கலத்திர ஸ்தானம் ஏழாம் பாவகத்து குரு பாக்குறார் பாக்கிய பார்வையா குரு பாக்குறார் நம்ம வாழ்க்கை துணை திருமணம் சார்ந்த விஷயம் நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் இதையெல்லாம் இன்டிமேட் பண்றது இந்த ஏழாம் பாவகம் இந்த பாவகத்துக்கு குருவுடைய பார்வை கிடைக்கிறது ரொம்ப விசேஷம்தான் மே பதினெட்டாம் தேதி ராகு எது பயிற்சி நிகழ இருக்கு ராகு ஏழாம் இடத்துக்கு வரது அவ்வளவு சிறப்பு கிடையாது ஆனா குரு பார்வையில ராகு இருக்கிறதுனால ராகு சுபத்துவம் அடைஞ்சு நிச்சயமா நெகட்டிவான பலன்களை கொடுக்க மாட்டார் அது ஒரு பெரிய அட்வான்டேஜ்னா சொல்லணும் அதனால குருவுடைய பார்வை ஏழாம் இடத்துக்கு பதியும் காரணத்தினால திருமண முயற்சிகள்ல தடை தாமதத்தோட நல்ல செய்திய நிச்சயம் கொண்டு வந்து சேர்க்கும் இந்த நேரத்துல முயற்சி பண்றீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் டிலே ஆகிற மாதிரி ஃபீல் ஆகும் ஏன்னா ஏழுக்குரியவன் எட்டுல மறைஞ்சிருக்கார் அஷ்டம சனியா இருக்கார் இன்னொன்னு இங்க ராகுவும் இருக்கார் அதனால கொஞ்சம் டிலே ஆகிற மாதிரி ஃபீல் ஆகும் ஆனா எண்டு ரிசல்ட் நிச்சயமா நமக்கு சாதகமா வரும் இந்த திருமண முயற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஜாதக பொருத்தங்களை கொஞ்சம் சரியா அனலைஸ் பண்ணிக்கோங்க பொருத்தத்துக்கு மட்டும் இம்பார்ட்டன்ட் கொடுக்காம மணமகன் மணமகள் இருவருடைய ஜாதக கட்டத்தையுமே நல்லா அனலைஸ் பண்ணி கல்யாணம் பண்ண முயற்சி பண்ணுங்க ஏன்னா ராகு கேது ஒன்று ஏழில் இருக்காங்க ஏழுக்குரியவனும் போய் எட்டில் மறைஞ்சிருக்காங்க குரு பார்வை மட்டும்தான் ஏழாம் இடத்துக்கு கொஞ்சம் பிடிக்குது ஏழாம் இடம் அவ்வளவு பலமா இல்ல குரு பார்வை தோஷங்களை நிவர்த்தி பண்ணும் பிரச்சனைகளை குறைக்கும் அதிகரிக்கல அதுதான் பெரிய அட்வான்டேஜ் அதனால இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் திருமண விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும் இருந்தாலும் நல்ல செய்தி நிச்சயம் கிடைக்கும் அடுத்து வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா நிதானமா செயல்படுறது நல்லது அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் அவங்களுடைய உறவுநிலை சம்மந்தப்பட்ட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதிலலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் முக்கியமா வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் அவங்களுடைய மன ஆரோக்கியம் இதை சரியா பராமரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும் குரு பார்வை ஏழாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால பிரச்சனைகள் ஏற்பட்டாலுமே அது பெரிய அளவில் எக்ஸ்பேண்ட் ஆகாது குழப்பங்கள் இருந்தாலும் வருத்தங்கள் இருந்தாலும் அது ரெண்டு பேருக்குள்ள மட்டுமே இருக்கும் அது அதிகமாக வெளியில எக்ஸ்போஸ் ஆகாது மற்றவர்களுடைய பார்வையில் நீங்க நல்லா ஒத்துமையாக இருக்க மாதிரி தெரியும் ஆனா உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது கருத்து வேறு பாடு ஒரு சில முரண்பாடு இருக்கும் இந்த காலகட்டத்தில் விட்டு கொடுத்து போகணும் சகிப்புத்தன்மையோட செயல்படணும் வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் அவங்க சம்பந்தப்பட்ட விஷயம் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங் கவனம் இருக்கணும் இது இருந்தாலே போதும் நெகட்டிவ் அடுத்து நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் இருக்கணும் இருந்தாலும் பழைய மன வருத்தம் அவளை குழப்பம் கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள் அதெல்லாம் நிவர்த்தியாகும் குரு பயிற்சிக்கு பிறகு நிச்சயமா பழைய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும் புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் கிடைக்கும் புதிய நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம்

உங்க கிட்ட மத்தவங்க பாசமா பேசுற மாதிரி பேசி கவுத்துருவாங்க அதனால கொஞ்சம் கவனமா இருங்க ரொம்ப சீக்கிரமா விஷயங்களை எல்லாம் யாரை நம்பியும் வெளிப்படையா சொல்லாதீங்க அதுல கொஞ்சம் கான்ஷியஸ்ஸா இருந்துக்கோங்க ஏன்னா கடந்த காலகட்டங்கள்ல நம்ம ஓப்பனா இருந்தே நமக்கு நிறைய துரோகங்களை பண்ணிட்டு போயிருப்பாங்க யாரை நம்பியும் உங்க மனசுல இருக்கக்கூடிய எந்த விஷயங்களையும் வெளிப்படையா ஓப்பனா சொல்லாதீங்க ரொம்ப சீக்கிரான விஷயம் சீக்கிரட்டாவே இருக்கிறது நல்லது அடுத்து இந்த கூட்டத்தொழில்ல இருந்த குழப்பம் வில்லங்கம் பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் குறையும் ஆனா நிவர்த்தியா உண்டாகுமான்னா அது கொஞ்சம் டவுட் தான் ஏன்னா ஏழு குறைவன் எட்டுல மறைஞ்சிருக்காரு மேலும் மேலும் இந்த கூட்டு தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பா பண்ணக்கூடாது ரொம்ப கவனமா இருக்கணும் ஆல்ரெடி ஒரு பிரச்சனை இருக்கு கூட்டு தொழில ஏதாவது நஷ்டம் ஏற்பட்டிருக்கு லாஸ்ட்ல இருக்கு அப்படின்னா அதை நிவர்த்தி பண்ண முடியும் ஆல்ரெடி ஒரு பிரச்சனை இருக்குன்னா அது கொஞ்சம் நியூட்ரல் ஆகும் புரியும் நீங்க போட்ட பணத்தை எடுத்துடலாம் கூட்டு தொழில நீங்க போட்ட பணத்தை எடுக்கிறதுக்கு சாதகமான காலகட்டம் ஆனா ரொம்ப பாசிட்டிவா இருக்கா மேலும் மேலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னா நிச்சயமா கூடாது கொஞ்சம் கவனமா இருக்கணும் அடுத்து தங்க ஆபரண சேர்க்கை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா இருக்கும் ஏதோ சின்ன ஒரு நகையாவது கண்டிப்பா ஆபரணங்கள் வாங்குவீங்க ஆல்ரெடி தங்க நகைகள் ஏதாவது அடைகல இருக்கு அப்படின்னா அதை மீட்டெடுக்கிறதுக்கு ரொம்ப சாதகமான காலகட்டம் புதிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் புதுசா ஏதாவது ஒரு விஷயம் ட்ரை பண்றீங்க அப்படின்னா அது நல்ல சக்சஸ் வெளிநாட்டு பயணம் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு அதெல்லாம் திடீர்னு கிடைக்கும் அதனால நல்ல ஆதாயங்கள் ஏற்படும் ஆறுக்குரியவன் எட்டுல இருக்கார் திடீர் விபரீத ராஜ யோகம் அந்த அமைப்பு நல்ல ஆக்டிவேட் ஆகுது மே மாதத்துக்கு பிறகு நிறைய சுபத்துவமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம் குரு பார்வை குருவுடைய பயிற்சி அது நமக்கு அஷ்டமத்து சனியுடைய தாக்கத்தையும் கண்டக ராகுடைய தாக்கத்தையும் நிச்சயமா நமக்கு குறைச்சி கொடுக்கும் மலை போல இருக்கும் பிரச்சனைகளை நம்ம சமாளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி மாத்தி கொடுக்கும் எல்லாத்தையும் ரொம்ப ஈஸியா ஹேண்டில் பண்ணலாம் அதுக்கு ரொம்ப சாதகமான காலகட்டமாக இருக்கும் இந்த குரு பயிற்சி சிம்மராசி என்பர்களுக்கு ஒரு பெரிய ஆறுதலையும் பெரிய பலத்தையும் கொடுக்கும் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் இதுவரை இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்க சுய தான் வாழ்க்கையிலே நடக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்க